ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் இடியாப்பம் பண்ண போகிறேன். இந்த இடியாப்பம் மாவு எப்படி தயார் பண்ணேன்னா, பச்சரிசி ரேஷன் அரிசி 3 படியும், புழுங்கல் அரிசி குண்டரிசி 2 படியும் போட்டு களைஞ்சி காய வச்ச மாவு நல்லா வெள்ளை வெள்ளேன்னு இருக்குது. இதை அப்படியே எண்ணெய் சட்டியில் லேசாக சூடு வர வறுத்துக்கிட்டு இதில் உப்பு போட்டு பச்சை தண்ணி ஊற்றி தான் பிசைய போகிறேன். கொதிக்க கொதிக்க வெந்நீரெல்லாம் ஊற்றி பிசைய வேண்டாம், பச்சை தண்ணி ஊற்றி பிசைய போகிறேன். எப்படி மாவு வருதுன்னு பாருங்கள். இதை இப்போ நான் பச்சை தண்ணி ஊற்றி பிசைய போகிறேன். பச்சை தண்ணி ஊற்றி பிசைஞ்சி, ஏன்னா வெந்நீர் எனக்கெல்லாம் சூடு தாங்காது, பச்சை தண்ணினா எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. நான் ஆரம்பத்தில் செஞ்சு பார்த்தேன்னா பச்சை தண்ணியிலே நல்லா இருக்குது. எல்லோரும் சொல்லுவாங்க கொதிக்க கொதிக்க வெந்நீர் ஊற்றினா தான் இடியாப்பம் நல்லா இருக்குன்னு. நல்லா வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கும் பிசையறதுக்கு ஈஸியாக இருக்குது, புளியறதுக்கும் நல்லா ஈஸியாக வந்துச்சு. அதனால் நான் இப்படி தான் பச்சை தண்ணி ஊற்றி தான் பிசைஞ்சிட்ருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டு வெறும் பச்சை தண்ணி ஊற்றி பிசைகிறேன். இதில் வேறு ஒன்றுமே சேர்க்கலை நான். இடியாப்பம் மாவு வந்து இப்போ பிசைஞ்சு ஒரு புழிஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இது ஈஸியாக புளியறதுக்கு வருதுன்னு. நம்ம கடையில் வாங்குகிற மாவு இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. இந்த ரேஷன் அரிசி தான் ரொம்ப நல்லா வருதுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், வந்துடுச்சு. இப்போ இதை எடுத்துகிட்டு அடுத்த தட்டை வைக்க போகிறோம். சுவையான இடியாப்பம். இடியாப்பம் புளிஞ்சு முடித்து அதுக்கு தேங்காய் பால் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் இப்போ இன்னொரு தாளிப்பு போட போகிறேன். இடியாப்பம் தக்காளி தாளிப்பு போட போகிறேன். அதுக்கு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் அரிஞ்சு, பச்சை மிளகாய் நீல வாக்கில் அரிஞ்சு, கருவேப்பிலை, பச்சை கொத்தமல்லி, பூண்டு நீல வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு கடலைப்பருப்பு, உளுந்து, கடுகு, தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு தக்காளி நீங்கள் அரைச்சிக்கலாம். இந்த தாளிக்கிறதை இப்போ நம்ம செய்வோமா? நல்லா வெங்காயம் வதங்கினோடனே இந்த அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி பேஸ்ட்டை அதில் ஊற்றி அதையும் நல்லா வதக்கிக்கணும். வதக்கிட்டு அதில் தேவையான அளவு மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டு நல்லா பேஸ்ட்டாக வதக்கிக்கணும். வதக்கினதுக்கப்புறம் இதில் இடியாப்பத்தை போட்டு அதில் பச்சை கொத்தமல்லி, கருவேப்பிலை தூவ வேண்டியதுதான். சுவையான தக்காளி இடியாப்பம் ரெடியாக போகிறது. வதங்கிடுச்சு பார்த்தீங்களா? நல்லா பேஸ்ட் போல் வந்து தக்காளி வாசம் எல்லாம் பச்சை வாசம்லாம் போனதுக்கப்புறம் இப்போ உதிரியாக இருக்கிற இந்த இடியாப்பத்தை போட்டு அதில் கிண்ட போகிறோம்.
இடியாப்பத்தை கிண்டி இதில் பச்சை கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை தூவ போகிறோம். சுவையான தக்காளி இடியாப்பம் ரெடியாகி விட்டது. வாங்க சாப்பிடுவோம். இடியாப்பம் பாருங்கள், பச்சை கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு சுவையான தாளிப்பு இடியாப்பம் ரெடியாகி விட்டது. நீங்களும் இதை ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எனக்கு எங்கள் அண்ணி சொல்லி கொடுத்தாங்க.